இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 58 வசனம் 14. அப்பொழுது கர்த்தரில் மன மகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எப்பொழுது நம்ம கர்த்தரில் மன மகிழ்ச்சியா இருப்போம், எப்பொழுது கர்த்தர் நம்மை உயர்ந்த இடங்கள்ல ஏறி இருக்க பண்ணுவார் அப்படின்னா, 13வது வசனத்தை வாசிக்கும் போது, பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மன மகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பிரியமானவர்களே, கர்த்தருக்குரிய நாளை நம்ம கர்த்தருக்கென்று கொடுக்கணும். கர்த்தரை ஆராதிக்க அந்த நாளை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கும் போது அந்த நாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அந்த நாட்களில் வேற இடங்களுக்கு போகிறதோ, வேலைக்கு கடந்து போகிறதோ, ஆண்டவரை அசட்டை பண்ணிக்கொண்டு வீட்டில் அநேகர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யவே கூடாது. பிரியமானவர்களே, எங்களுடைய ஆலயத்துக்கு ஒரு சகோதரர் கடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை குறித்து நாங்கள் பார்க்கும்போது அவர் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை அநேக நாட்கள் அசட்டை பண்ணுவார். அந்த நாட்களில் தான் அவருக்கு வேலை வரும். அதனால சண்டே சர்ச்சை அவாய்ட் பண்ணிட்டு அவர் வேலைக்கு கடந்து போவார். யோசித்து நாங்கள் பார்க்கிறோம், எவ்வளவுதான் அவர் சம்பாதித்தாலும் அவங்க வீட்டில் ஆசீர்வாதம் இல்லை, நன்மைகள் இல்லை. அவங்க பிள்ளைகள் அனாவசியமாக அதை செலவு பண்ணுகிறதும் பிள்ளைகள் நிமித்தம் பணங்கள் நஷ்டப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் எவ்வளவு ஓடினாலும் கர்த்தரை நம்ம அசட்டை பண்ணினோமானால், கர்த்தருக்குரிய நாளை நம்ம நிர்விசாரமாக நம்ம இருந்தோமானால் நஷ்டங்கள் வரும், ஏமாற்றங்கள் வரும், தோல்விகள் வரும். ஆனால் கர்த்தருக்குரிய நாளை மனமகிழ்ச்சி நாளாக எண்ணி அந்த நாளை சந்தோஷமாய் நம்ம அப்பாவை ஆராதித்தால் அதற்கான ஆசீர்வாதம் உண்டு, அதற்கான பிரதிபலன் உண்டு. பூமியின் உயர்ந்த இடங்கள்ல ஏறி இருக்க பண்ணுவார். யாக்கோபுடைய சுதந்திரத்தால் போஷிப்பேன் என்று கர்த்தருடைய வாய் சொல்லிட்டு, பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, அசட்டை பண்ணாதிருங்க. தேவ சமூகத்துல ஓடி போங்க, அவரை ஆராதிங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த நாள் கர்த்தர் தந்த நாள் அப்பா.
இந்த நாளில் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்க, உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த நீர் தந்திருக்கிற இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு கடந்து போக தேவனை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்வீராக. வெளி தேசங்களில் இருந்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தை கேட்டு என்னோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அந்தந்த தேசங்களில் என்னென்ன கிழமைகளில் ஆராதிக்கிறார்களோ அந்த நாட்கள் அட்டன் பண்ண கர்த்தர் உதவி செய்வீராக. ஆராதனைக்கு கடந்து போக முடியாதபடி இருக்கிற தடைகள், பலவீனங்கள், நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஏசப்பா உங்க கரம் கூட இருக்கட்டும். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் அற்புத சுகத்தை தருவீராக. உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் கிரியை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.